கருப்பசாமி மறுபடி ஒட்டஞ்சத்திரம் வச்சுப்பா, ஒட்டஞ்சத்திரம். ஆமாப்பா. அப்படியா? சரி, எப்படியாவது நகையை மீட்டு எனக்கு எடுத்து கொடுத்துடணும். நீ உட்காரு, கூப்பிட்றேன். நகையை எடுத்து எனக்கு எப்படியாவது மீட்டு கொடுத்துடணும். அப்படித்தான் நம்மள இப்படி வா. அதே போல் நான் கருப்பசாமி நீ கேட்டது போல் இன்னும் ஒரு முப்பத்தி மூணு நாளைக்கு அவகிட்ட எதுவும் பெருசாக பேசிக்க வேணாம். இல்லை கோர்ட்டில் போட்டிருக்கோம், அப்படி எதாவது போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் போகலாம். பெருசாக இதை வந்து ஃபோனில் எதுவும் பரிமாற்றம் பண்ணக்கூடாது. முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே ஒரு பிரச்சனை உருவாக்கி நமக்கு ஒரு ப்ரூஃப் கிடைக்கிற மாதிரி உனக்கு உருவாக்குறேன். நம்ம கேட்டது போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, போய் காலைல வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி முப்பத்தி நா மூணு நாளைக்கு மேலே உனக்கு கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்து அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நீ கேட்டது போல் உனக்கு ஒரு வாய்ப்பும் உருவாக்கி கொடுத்துறேன். இதை எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அதை கொண்டு பாங்கா வச்சுக்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
வியாழக்கிழம முடிஞ்சால் வந்துடுறேங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததுல திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். இதில் கம்பெனி கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறது யாருப்பா? குறி ஒன்று, குறி ரெண்டு, குறி மூணு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததுல ஜந்த உருப்பா. கருப்பசாமி மறுபடி போயம்பாளையம் பிரிச்சுப்பா. அப்படியா? சரி. அதனால் கருப்பசாமி இப்போ வரைக்கும் ஒருத்தன் வந்து கேட்குற பாடே கண்ணுக்கு தெரியல, அப்படித்தானே? அதனால் ஒரு வாய்ப்பும் தெரிய மாட்டேங்குது. வர்றதோட சரி, சொன்னாலும் கூட அது வந்து பார்க்க மாட்டேன். அதனால் நான் கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை நாளை அறுத்து போட்டுட்டு வியாழக்கிழமை மணிக்கு வாப்பா. இதில் சீக்கிரமாக இதுக்கு ஒரு தீர்வு பண்ணி உனக்கு ஒரு நல்ல முடிவை சீக்கிரம் விற்று கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி விற்று கொடுத்துறேன். நாளை மட்டும் அறுத்து போட்டுட்டு என்னை வந்து பாரு, கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததுல குண்டடம் போயிடுச்சுப்பா, குண்டடம். சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தேன். அதனால தொழில் செய்கிற இடத்துல ஏதோ ஒரு சில இடைஞ்சலெல்லாம் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. இருந்தாலும் அதில் வர்றதுக்கு வாய்ப்பு நிப்பாட்டிடுண்டாமானே. சரியா? வர்ற மாதிரி தெரியுது இல்லை? அதனால வர்றதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து, அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக பொண்ணு நான் தொலாவி பிடிச்சி சீக்கிரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதனால இப்போ கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது, இருக்க முடியல. இப்போ எப்படி இருக்க?
பரவாயில்லைங்க சாமி.
எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
பரவ பரவாயில்லைங்க.
இந்த இதை நாளை அறுத்து போட்டு உன்னோட இருப்பிடத்துல ஒன்றை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க.
ஒன்றை இருப்பிடத்துல பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்து நான் சரி பண்ணி தந்துடுறேன். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போப்பான்.
சரிங்க.
எந்த ஒருப்பான் மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்போ கொடுக்குறேன் இருக்கேன் ஒருத்தன். கொடுக்க மாட்டேன்னு சொன்னவன் இன்னும் ரெண்டு நாளில் கொடுக்கலாம் பார்க்கலான் இருக்கேன் சொன்னானா இல்லையா? அதே போல் கருப்பசாமி யார் யார் கொடுக்கணுமோ அத்தனை பேர்த்துக்கிட்ட உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி நம்ம போகிற பக்கம் வியாபாரம் நாளைய முதற்கொண்டு சின்ன சின்ன வியாபாரம் முதல் அமைச்சு தரேன். அதே மாதிரி பெரிய வியாபாரம் பேசும்போதும் உனக்கு வியாபாரமும் தடுங்கல் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? கிட்ட வாப்பா.
மூணு நாளைக்கு நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நீ தேய்ச்சி குளிச்சுட்ட அப்படின்னா நீ போகிற பக்கம் உன்னோட பேச்சு எடுபடும். அதே மாதிரி நம்ம என்னை வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் அக்கம் பக்கத்துலலாம் கூப்பிட்டு நல்ல முறையாக பேசுகிறேன்னா அதே போல் உனக்கு பேரும் புகழும் வர்ற மாதிரி உருவாக்கி தந்துடுறேன். போய் பேசுனா அந்த வியாபாரம் படிக்கிற மாதிரியும் உருவாக்கி கொடுத்துறேன். இந்தா இதை பாங்கா வச்சுக்க. அதை மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே வந்துடுறோம். இது கவர் ஒன்று வாங்கி கொடுத்துருப்பான். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பலக்கடி பத்ததுல மானாமதுரை வச்சுப்பா. மானாமதுரை. சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான வியாழக்கிழமையும் நீ மட்டும் வா. அதுவும் காரணமத்தியம். ஆக மொத்தம் அவளோட பிடிவாத குணத்தை நிப்பாட்டி சொன்னபடி கேட்க வச்சு குடும்பத்தில் சிக்கல் இல்லாமையும் செய்கிற தொழிலில் பிரச்சனை இல்லாமையும் நல்லபடியாக ஆர்டர் அமைச்சு கொடுத்து கடன் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து நமக்கு ஊரில் ஒரு பேர் ஓரளவுக்கு இருக்குது. அந்த பேரை கெடுக்காமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமா? போய் காலைல விட்டுவோம். சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நான் உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பேரும் புகழும் அமைச்சு கொடுத்து இருக்கிற பிரச்சனை மனைவினாலேயும் பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் உருவாக்கினா போதுமா? அதனால நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இதை ஒன்றை கம்பெனியில் அறுத்து வச்சிரு. ஒன்றை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. அவளுக்கு கொடுக்க முடியாது. இப்போ நான் ஓடி போய் பார்த்தாலே சுத்தம் இல்லையா, அப்படி தானே? அதனால நான் கருப்பசாமி நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். போ வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததுல ஜந்த உருப்பாம். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி ஜந்த ஒரு வத்தலை கொண்டு வச்சுப்பா. கருப்பசாமி மறுபடி குரமந்தூர் வச்சுப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுத்தி பார்த்தண்டாமான சுத்தி பார்த்தல கருப்பசாமி ஏதோ இந்த ஒரு டைம் வாய்ப்பு தப்பி தவறி மேலே ஏற்றி விட்டுறணும், அப்படித்தானே கேட்டேன். அதனால கண்டிப்பா தப்பி தவறி மேலே உனக்கு ஏற்றி கொடுத்து எந்த இடைஞ்சல் இல்லாம கருப்பன் காப்பாத்தி எல்லாரும் போல கருப்பசாமி ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்கணும். கண்டிப்பா அமைச்சு கொடுப்பேன். போய் காலைல விழுந்துட்டு வா. இந்த டைம் பாஸ் பண்ணி போடலாம் போ. அதனால ரெண்டு மூணு டைம் ஃபெயில் ஆயிட்டோம், அப்படித்தானே? ரெண்டு மூணு டைமு சரியான வழிக்கு மார்க் வரல, அப்படித்தானே கேட்டேன். அதனால இந்த டைம் சரி பண்ணிடலாம். அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன். ஒன்றை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். முழுசும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல வச்சிடணும். அதனால பசங்க இங்கே இருக்கானா ஊரில் இருக்கானா
சின்னவனுக்கு
அவனுக்கு கொடுத்துரு. அவனை கொடுக்க முடியுமா?
கொடுக்க வர சொல்லியிருந்தேன்.
இந்தா ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல். கருப்பை நான் கூடவே வந்துடுறேன்.
நல்ல பெரிய பெரிய சிட்டியெல்லாம் இருக்குது.
அப்படியா? சரி, நான் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன். வியாழக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு போப்பேன். கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர். ஆமாப்பா, என்னோட கம்பெனி. அதனால ரெண்டு தொழில ஒரு தொழில் நல்லா ஓட்டி கொடுத்துட்ருக்கேன். அதனால இன்னும் ஒரு தொழில் நல்லா ஓடணும், அப்படித்தானே?
அதனால நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பை உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து அதே மாதிரி வருமானத்துக்கு குறவில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதனால தொழில் விடுற மாதிரியெல்லாம் இல்லடாமான, அதனால உனக்கு தொழில் பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து எல்லாரும் போல நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து, அதே போல உனக்கு உடல்நிலையில பிரச்சனை இருக்கு, அதனால மருத்துவத்துக்கு போகலாமா வேணாமா, அதனால மருத்துவத்துக்கு போகிற அளவுக்கு வாய்ப்பு ஒன்றும் கிடையாது. அதனால நீ ஒன்றும் பயப்பட வேணாம். நான் கொடுக்குற கனி ஒரு வாரத்துக்கு தேய்ச்சி குளி, வெள்ளிக்கிழமை வரைக்கும். வெள்ளிக்கிழமைக்குள்ள பகுதி சரியாயிரும். வெள்ளிக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ, சரியா? முந்தானி பிடி மூணுல நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ ரெண்டு தொழில ஒன்று ஓடுது, அதையும் நாளையிலேருந்து இன்னொன்னையும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து வருமானத்துக்கு குறவில்லாம அமைச்சு கடனை கட்டி கொடுத்து எல்லாரும் போல மதிக்கிற மாதிரி உனக்கு அதே வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தருவேன், சரியா? நான் கருப்பசாமியை பற்றி உனக்கு தெரியும்ல,
உங்கள் வார்த்தையில் இப்போ வரணும் முதலாளி.
நான் தான் சொல்லிட்டேன், நான் தான் முதலாளின்ட்டேனே, என்னோட கம்பெனி நான் அப்பவே சொல்லிட்டேன், சரியா? நீ வந்து நான் வச்சிருக்கிற ஆள், நீ வேலை செய், வருமானத்தை கொடுத்துறேன், உனக்கு நோய் நொடி இல்லாமல் நான் வச்சிருக்கேன் அப்படி இருந்தால் போதும்ல. இந்த இதை தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்க. வெள்ளிக்கிழமை வரைக்கும் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். வெள்ளிக்கிழமைக்குள்ளேயே பகுதி சரியாயிரும். அதுக்கப்புறம் என்னை வந்து பாரு, நான் உனக்கு கூடவே வந்துடுறேன்.
பையனுக்கு படிப்பு
படிப்பை பற்றியோ குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை பற்றி எதையுமே பயப்பட வேணாம். கருப்பை உள்ளே வந்து எட்டு நாள் ஆச்சு உன்னோட இருப்பிடத்துக்கு. எல்லா பிரச்சனையும் படிப்படியாக தீர்றதுக்கு வந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே பளிச்சுன்னு உனக்கு முழுசாக தீர்த்து விட்டுருவேன். ஆடி அமாவாசை வரும்போது எனக்கு வந்து ரெண்டு பேரும் பால் கூட எடுத்துடணும், சரியா? உன் பிரச்சனையை உனக்கு உடம்பு பிரச்சனை தேர்த்து கொடுத்துறேன், உனக்கு கம்பெனியில் இருக்கிற வருமானம் வர மாதிரி வருமானம் பண்ணி கொடுத்துறேன். நீ போய் வேலை செஞ்சால் சரி, ஆர்டரு ஆள் எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். நீ உட்காந்து பாடுபடுறதுக்கு என்ன, நான் உருவாக்கி கொடுத்துறேன். வெள்ளிக்கிழமைக்கு என்னை வந்து பார்ப்பான்.
அம்மாவுக்கு உடல்நல சரியில்லாமல் இருக்குது.
கனி கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம் சாமி, வந்திருக்கிறாங்க.
வர சொல்லு. இந்தா இதை கொண்டே கொடுத்துரு, இந்தா இதை கொண்டே கொடுத்துரு. ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு, நான் கூடவே வரம்போ. ரெண்டு நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கால் வலி இல்லாமல் நான் சரி பண்ணி கொடுத்துறேன். என் பாதத்தில் ஒப்படைச்சிட்டில நான் பார்த்துக்கிறேன். சரிப்பா. கருப்பசாமி மாடி ஒட்டஞ்சத்திரம் முயற்சிப்பா. அதனால கருப்பசாமி நல்லா படித்து மார்க் வாங்கணும், நல்லபடியாக படிக்க வச்சிட்றேன், மார்க்கும் வாங்கி கொடுத்துறேன், குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல கருப்பசாமி கிட்டவா, அதே போல கருப்பசாமி ஒரு சில சிக்கல் எல்லாம் இருக்கு, பிரச்சனையும் இருக்கு. அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து யார் உன்னைய வந்து மிரட்டினாலும் யார் அடிக்கணும்னு நினைச்சாலும் அடிச்சிருந்தாலும் சரி, கருப்பசாமி இன்னையிலிருந்து அவங்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு, பக்கத்து வீட்டிலேயே பிரச்சனை இருக்கு இருக்குல்ல, நான் போய் பார்த்தேன். அதனால அவங்க எல்லாமே இப்படி பண்ணி வச்சுறேன். இதை கொண்டு நாளாக மட்டும் அறுத்து போட்டுரு. எனக்கு அப்பா அம்மாலாம் நீ தான்ப்பா, நியாயம் அங்கே இருக்குதா நீ அங்கே நெல்லு, என் மேலே தப்பு இருந்தால் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாத, என் மேலே சப்போர்ட் இருக்கிறதுனால நியாயம் இருக்கிறதுனால எனக்கு சப்போர்ட் பண்ணணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி அறுத்து மட்டும் போட்டுரு. யாருக்கிட்ட எதுவும் வாயே கொடுக்காத. அடுத்த பதினஞ்சு நாளில் கருப்பசாமி எல்லாரும் இப்படி ஆப் ஆயிடுவாங்க. நீ வாக்கில் உன் வேலையை பார்க்கலாம், நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன், பிள்ளைய நல்லா படிக்க வச்சிடறேன், நோய் நொடி இல்லாமல் கருப்பன் கூட வந்துடுறேன். அப்படி வச்சா போதுமா? இந்த இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, கூடவே வந்துடுறோம்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ விளக்கடி பார்த்ததுல தாராபுரம் வச்சுப்பா, தாராபுரம். அதே போல கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டாமான, குடும்பத்தை போய் பார்த்ததுல எல்லாமே இழந்துட்டோம். அதனால இப்ப இடம் வாங்கி கைமாத்தி விற்கலாம்னு எல்லாம் முடிவு பண்றோம். அந்த முடிவுக்கும் அதுவும் கையில வர மாட்டேங்குது, அப்படித்தானே? அதனால வேற ஏதாவது தொழில் பண்ணலாமா? வேற எந்த தொழிலும் ஆறு மாச காலத்துக்கு என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலப்பா. அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா, இதே தொழில் உனக்கு நல்லபடியா அமைச்சு கொடுத்து விடுறேன். அதனால நீ என்ன பண்ற, வியாழக்கிழமை மட்டும் ஒரு இடத்த என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? வெள்ளிக்கிழமையிலேருந்து நீ போற இடத்துல இல்லைங்க உனக்கு வருமானத்தை கொடுத்து எல்லாரும் போல உனக்கு நல்லபடியா காப்பாத்தி கொடுத்து உனக்கு அதுல ஒரு படி மேலே ஏற்றி விட்டுறேன். இடம் வாங்கி விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மோட்டார் தொழில் உன்னை கை கொடுக்காது. அதனால உனக்கு அதுல ஐடியாவும் இல்லை, இருந்தாலும் அது கை கொடுக்காது. நானும் பார்க்கலான்னு முயற்சி எடுத்தேன், ஆனால் அது சரி வராது. அதனால இதுலயே ஒரு வழிக்கு தெப்பு தேடி வந்துடலாமா? கட்டாயம் வந்துடலாம், சரியா? வியாழக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ. இதை பாங்கா வச்சுக்க, இதில் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கூடவே வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர் எனக்கு கல்யாணத்துக்கு வேணும். அதனால கருப்பசாமி எனக்கு கல்யாணம் சீக்கிரமா முடிச்சு வச்சிடணும். அதனால கருப்பசாமி மாசி கடைசி பங்குனி முதல் வர்றதுக்குள்ள உனக்கு நான் கருப்பசாமி ஒரு மூணு பேர்த்த கண்ணுக்கு காட்டுறேன். மூணு பேர்த்த கண்ணுக்கு காட்டுறதுல நீ கேட்டது போல கருப்பசாமி ஒன்று அமையும். அதுல சரியா வருது அப்படின்னா அமைச்சிடலாண்டாமான்னு. அதனால சீக்கிரமாவே உங்க கண்ணுக்கு காட்டிடுவேன். அடுத்த வாரத்துல இருந்து ஜாதகம் வரும், சரியா? அதுல சரியா நமக்கு வருது, பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னை கேட்டுட்டு ஒரு முடிவு எடுத்துரு. அடுத்த வாரத்துல இருந்து வரும், எப்போ வேணாலும் வந்துடும். பங்குனி கடைசியாகிறதுக்குள்ள உறுதி வார்த்தை பேசி முடிச்சிடலாம், சரியா? தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். இந்தா ஒன்றை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும் எல்லாரும். ஒன்றை உன்னோட தொழில் செய்கிற இடத்துல வச்சிடணும். இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடயே வரும்போது. அடுத்த வாரத்தில் என்னை வந்து பார்த்துட்டு போப்பா. எனக்கு வர வேண்டிய சொத்து எனக்கு வரணும், அதனால என் மகனும் வரணும். அதனால புரிஞ்சு நடந்துக்கணுமா. அதனால கருப்பசாமி நான் இப்போ வந்து அனாதையா நிற்கிறேன். அதனால நல்லது நல்லதுன்னு எல்லாம் போய் இப்போ கடைசியில் இப்போ நம்ம கூறு கட்டு போய் நிற்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால கருப்பசாமி புரிஞ்சு நடந்து அம்மாவோட பாசம்னா என்னன்னு தெரியணும், தெரிஞ்சு வர வச்சிட்றேன். அதே மாதிரி நமக்கு வர வேண்டிய சொத்து அதுவும் உனக்கு வர வச்சு கொடுத்துட்றேன். அதே போல கருப்பசாமி நம்ம ஒரு பொறுப்புக்கு போகலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கோம், அதுவும் கை கொடுக்குமா பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல கருப்பசாமி கண்டிப்பா கை கொடுக்கும், கண்டிப்பா கை கொடுக்கும். அதனால கருப்பசாமி நீ அதில் இறங்கி போகலாம். அதே போல கருப்பசாமி உனக்கு வந்து நல்லபடியாக அவனையும் திருத்தி நம்ம சொன்னபடி கேட்குற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்து வர வேண்டிய தகப்பங்கிட்ட இருந்து வர வேண்டியதை வர வச்சு கொடுத்து உனக்கு அந்த இடத்துல இருந்து உனக்கு அங்கீகாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? அதனால நான் கருப்பசாமி இன்னும் ஒரு அறுபது நாளைக்கு எதுவுமே பேச வேணாம் இதை பற்றி. அறுபது நாளைக்கு மேலேயே உன்னோட இதைவே எடுத்து பார்ப்பேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் கொண்டு வந்துரு. ரெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் போய் நீ போய் பேசு. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசத்துக்குள்ள உனக்கு உனக்கு வந்துடும், சரியா? அதே மாதிரி நிதானிச்சு அந்த பொறுப்புக்கு போகணும்.
ஒரு சில சிக்கலும் அதில் வரும், அதில் ஒரு சில நல்லதும் வரும்.
சாமி. சரி
அதில் நம்ம எப்படி நெளிவு சுழிவாக போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போயிரு. நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
போதுங்க சாமி. ரெண்டு பசங்களும் கொஞ்சம் திருந்தி வரணும் சாமி.
முப்பத்தஞ்சு சொல்லிட்டேனே,
சாமி, இந்த ரெண்டாவது பையன் ஒரு பொண்ணோட பழகிட்டு தான் படிக்காமல் இருக்கிறான். இப்போ பதினஞ்சு வயசு தான் ஆச்சுங்க சாமி, டென்த்து.
அதையெல்லாம் மாற்றி அமைச்சிருவோம் மகளே, நீ அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இப்போ நீ சொன்னால் உன்னை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி தான் பேசுவேன்.
தங்கச்சி தான் இது.
வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை செயல்களாக இருந்தாலும் சரி. அதனால் நம்ம சொல்லியெல்லாம் திருத்த முடியாது. அதனால் என் சவுக்கு பார்த்துக்கிறேன், நீ அதெல்லாம் பயப்படாத. என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டில, நான் கருப்பன் ஆறுங்கிறது அப்படின்னு உன்னை ரெண்டு மாதத்துக்குள்ள உனக்கே தெரியும்.
அப்பாவும் தங்கச்சி நீங்கள் தான் சாமி பார்த்துக்கணும் அவங்கள.
நான் தான் மாற்றி அமைச்சுக்கிறேன்ட்டனே. நமக்கு வர வேண்டியது உனக்கு வந்த போதும் இல்லை, நான் அமைச்சு கொடுத்துறேன் போ.
போதுங்க.
கருப்பசாமி மறுபடி ஓலப்பாளையம் வெறிச்சுப்பா, ஓலப்பாளையம். அதனால வாரிசு வேணுமா? நீ உட்காருப்பா, கூப்பிட்றேன். வாரிசு யாருக்கு வேணும்? அவன் மட்டும் உள்ளவா, நீ உட்காரு, கூப்பிட்றேன். ஏழே போய் காலில் வந்துட்டு வா. வாரிசு வேணுங்கிறவன் உள்ள வான்னு தானே சொன்னேன். அதனால கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததுல நான் கருப்பசாமி எல்லா பக்கம் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால எதுவும் கை கொடுக்கல. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம வந்திருக்கோம். அதனால கண்டிப்பா கருப்பசாமி உனக்கு வாரிசு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நீ அதை பத்தியெல்லாம் அஞ்சவும் வேண்டாம், கவலையும் பட வேணாம். அதனால பேர் சொல்றதுக்கு என் பேர் வைக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துருவேன். சரியா? வெயிட் பண்ணி பார்த்துட்டு போப்பா. இதில் ஆளுக்கு பகுதி சாப்பிட்ரு, கூட வரம்பு. கருப்பசாமி மறுபடியும் வெள்ளோடு வச்சுப்பா, வெள்ளோடு. கருப்பசாமி நமக்கு டெய்லர் கடை, மளிகை கடை இதெல்லாம் இருக்கு.
ஆமாம் சாமி, மளிகை கடை. ஆமாம் சாமி. ஆமாம்
அதனால கருப்பசாமி டெய்லர் கடையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, அதே போல மளிகை கடையிலையும் வியாபாரத்தை கொடுத்து அவனுக்கு ஒன்று வாரிசு கொடுக்கணுமா, ஒன்று வந்து திருமணம் பண்ணணுமா, அப்படித்தானே?
சாமி. ஆமாம். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி இன்னொன்று வந்து நம்ம ஏலம் எடுக்கணுமா, அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணுமா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
போய் காலில் வந்துட்டுவோம், நான் அமைச்சு தரம்போ.
வராத பணத்துக்கும் கொஞ்சம்.
அதே போல கருப்பசாமி ஒரு வேண்டுதல் வேற வச்சிருக்கேன்.
ஆமாம் சாமி.
அதனால கருப்பசாமி உனக்கு வராததை உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
சரி. ஆமாம் சாமி.
அதே போல் உனக்கு லோனும் ஏலத்துக்கும் உனக்கு நினச்சது போல் உனக்கு கம்மியாக அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாம். சந்தோஷம் சாமி.
இதெல்லாம் நம்ம வீட்டில் எப்போ நாலு நாளுக்கு நடக்கும் அப்படின்னா நாளையிலேருந்து இந்த வராத கடனுக்கு உண்டான வழி நாளையிலேருந்து உனக்கு அமைச்சு தரேன்.
ஆமாம். சந்தோஷம் சாமி.
அதே போல் கருப்பசாமி தொழிலும் நாளையிலேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துறேன்.
சந்தோஷம் சாமி.
அதே மாதிரி ஏலம் எப்போ எடுக்க போனாலும் என் பேரை சொல்லிட்டு போ.
சரி சாமி. சரி சாமி.
இப்போ போகிற அப்படின்னு எப்போ போகணும்?
மூ மூணாவது மாதம் போகணுங்க.
போகும்போது என்கிட்ட ஞாபகப்படுத்தி என்கிட்ட கனி வாங்கிட்டு போ.
சரி சாமி.
அதே மாதிரி நீ கேட்டதோடு உனக்கு கம்மியாக பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி, சந்தோஷம்.
மூணாவது திருமணம்.
சரி சாமி. சாமி.
திருமணத்துக்கும் நான் கருப்பசாமி சித்தரைக்கு மேலே உனக்கு நல்லதை தொலாவி பிடிச்சிட்றேன்.
சந்தோஷம் சாமி.
வாரிசுக்கு மட்டும் ரெண்டு பேர் வரணும் அவிய, சரியா?
சரி சாமி, சந்தோஷம் சாமி. சந்தோஷம்.
மற்றதெல்லாமே நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி சாமி.
அது ரெண்டுக்கு மட்டும், அந்த ஒன்றுக்கு மட்டும் அவிய ரெண்டு பேர்த்தையும் வரணும்.
வர சொல்கிறேங்க.
நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சாமி.
இந்தா இதை கொண்டு நீ டெய்லர் கடையில் வச்சுக்க.
சரி சாமி.
மளிகை கடையில் கனி வைக்க முடியுமா?
வைக்கலாங்க சாமி.
உன்னை கொண்டு மளிகை கடையில் வச்சிரு.
சரி சார்.
உன்னை எல்லாம் உள்ளுக்கு சாப்பிட்றணும், எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி சார்.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்து நீ கேட்ட வாரத்தை கருப்பை இன்னைக்கே கொடுத்துட்டுண்டா போனேன், கவலைப்படாமல் போ.
சரி சார்.
அடுத்த வாரத்தில் என்னை வந்து பார்த்துட்டு போ.
ரைட்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்திர கோயம்புத்தூர் வச்சுப்பா. எல்லாரும் போய் காலில் விழு. நான் வேற கண் ஆஸ்பத்திரியில் தான் எனக்கு வேலை அப்படி சொன்னாத்தே என் மகன் வருவேன். பெரிய போஸ்டிங் இருக்கிறான்ல, அப்படித்தானே மகனே? அதனால கருப்பசாமி அதில் நிரந்தரமாக அதுலேயே இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதில் வருமானம் வர்ற மாதிரியே உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சரி சரி
அதே மாதிரி மகனுக்கு ஜாதகம் தேடி அடுத்த வாரத்துலேருந்து வருமுடா மகனே, அடுத்த வாரத்துலேருந்து வரும்.
சரி சரி.
அதே மாதிரி தகவல் வந்திருக்குமே,
தகுதி வந்தது, அவனை கைக்கு கொடுக்க மாட்டேங்குது.
வந்துடும். அடுத்த வாரத்துலேருந்து கைக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சித்திரை வர்றதுக்குள்ளே பேசி முடிச்சிடலாம். உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வாப்பா, ஓடு. இப்போ கை தூக்க முடியுதா?
ஆமாங்க சார்.
நல்லா தூக்குறேன், கை தூக்கு பாப்பா. பொண்ணை கொஞ்சம் தூக்கணும், அதனால இடுப்பு வலி அதையெல்லாம் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாங்க. சரி.
மொதல் கை தூக்க முடியுமா? மொதல் தூக்க முடியுமா? முடியாதா?
மொதல் வலியாக இருக்குங்க.
அதனால கருப்பசாமி முழுசும் சரி பண்ணி கொடுத்துறேன் கிட்டவா. அடுத்த வாரம் வரும்போது இடுப்பு வலியும் குறைஞ்சிடணும், கையும் பழையபடி எல்லாரும் தூக்குற மாதிரி தூக்கிடணும்.
சரி சாமி. சரி.
யாரும் உதவிக்கு இல்லாமல் பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போது நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சிடணும். அப்படித்தானே?
ஆமாம் சாமி.
என்னால் முடியலன்னு மூடி படுக்கக்கூடாது. எல்லார்த்து வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுக்க போகணும்ல.
ஆமாங்க சாமி.
அதனால நான் கருப்பசாமி தான் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுவேன்.
அஞ்சு சாமி.
அஞ்சு மணி வாங்கி போய்.
இந்தா பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரிங்க சாமி.
நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன்.
சரி.
அதே மாதிரி வேலை இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அதே இடம் தான், அதுக்குள்ளேயே ஒரு ஓர்சல் பண்ணிடலாம். நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன், எந்த சிக்கலும் வராது. கருப்பை நான் போட்டிருக்கேன். இதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிருப்பான்.
ம் ம்.
இந்தா தரேன், இந்தா இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனா நீ தான் கூட இருக்கணும். குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து எல்லாத்தையும் நல்ல முறையாக வச்சிருக்கணும். எல்லாரும் போல நானும் நல்ல முறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிலவாசப்பள்ளி கொட்டி கட்டியிருக்கு கூடவே வரம்பு.
கருப்பு மட்டும் வந்து கருப்பு மட்டும் வந்து ஒரு நல்லா இருக்குங்க சாமி.
அதே மாதிரி இன்னமும் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி மொதல் பத்திரிக்கை எனக்கு கொடுத்துடணும், நான் கூடவே வரம்போ.
ஆமாங்க சாமி. சரி சாமி.
எங்கள் சொல்கிற கட்டியாட்டாக்கு எரிச்சல் அஞ்சு.
அப்படியா வந்தான். இதை மட்டும் நாளா அறுத்து கூட ஒரே ஒரு மஞ்சளை வச்சு சுற்றி மட்டும் போட்டுரு, நான் சரி பண்ணி தரேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நமக்கு பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுக்கணும், அப்படித்தானே மகனே?
ஆமாங்க சார்.
அதனால பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரி சாமி.
எனக்கு ஒரு மாலை மட்டும் எடுத்துட்டு வாப்பா.
வேற கூட என்ன நட்டு வரணும், கூட என்ன நட்டு வரணுமோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். முந்தானி இப்படி இப்போ இருக்கிற கடன்
முடியும்.
தலைவிரிச்சு இப்போ இருக்கு, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் கொடுக்குறத சொல்கிற மாதிரி மட்டும் கரெக்டாக பயன்படுத்தினேன் அப்படின்னா அடுத்த முப்பது நாள்லேயே இதுக்கு ஒரு விடை கிடச்சிடும் மேடம். சரியா? இதுக்கு வேண்டி வருஷ கணக்கு அலைய வேண்டாம்னு நான் முடிவு பண்ணேன்.
சரி.
சரியா? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியட்டுன்னு சொல்லியிருந்தேன், அதானே?
ஆமாம் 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 சார்.
ஆனால் அதுக்குள்ளே முடிவு பண்ணிடலாம். ஆனால் அடுத்த முப்பது நாளில் இதுக்கு ஒரு தீர்வு வந்துடும்.
சரிங்க சரிங்க.
சரியா? அதனால் இன்னைக்கு போடுற அதை மட்டும் தவறாம பிடி.
புரியுது புரியுது.
இன்னைக்கு போடுற வெற்றி மாலையில் உனக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை நான் உனக்கு காப்பாற்றி கொடுத்து நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அடுத்த முப்பது நாள் இதுக்கு ஒரு வழி காட்டிடுவேன்.
சரிங்க.
சரியா? இதை என்ன பண்ணுறதுங்கிறத மட்டும் அங்கே சொல்கிறத கேட்டுட்டு போ, அந்த மாதிரி பண்ணிக்க.
சரி
சரியா? உனக்கு கடனுக்கு ஒரு வழி முப்பது நாளில் வழி காட்டிடுவேன்.
சரி
சாமி, அந்த ராஜ வெங்கடேஷோட நாளைக்கு.
அதுக்கு தான் இப்போ சொல்லிட்டேன், நாளையில இன்னைக்கு இருந்து விட்டுரு, நாளைக்கு வெடியும் பொழுதே கருப்பசாமி உனக்கு ஒரு வழி காட்டிடுவேன். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க அப்படித்தான், பல இடத்துல வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கருப்பு அமைச்சு கொடுத்து நாலு பேருக்கு போல மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி இருக்கிறவன் எத்தனை கடன் எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் சரி முப்பது நாள் இதுக்கு வழி கண்ணில் காட்டிடுறேன். அந்த பாதையில போய் கட்டிடலாம்.
சரி
வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள நீ கட்டி முடிச்சிடலாம். என் திருவிழாவுக்கு குடும்பத்தோடு எனக்கு பால் கூட எடுத்துடணும்.
சரி சரி
கட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் கேட்கறது எனக்கு செஞ்சிடணும்.
சரிங்க சரிங்க கண்டிப்பாக
முடிச்சதுக்கப்புறம் தான் கேட்பேன். சரியா? அதனால இது என்ன பண்ணணுங்கிறது வெயிட் பண்ணி கேட்டு போயிரு.
சரிங்க சரிங்க.
நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
நாளைக்கு அந்த ராஜவெங்கடேஷ் காலையில்.
தாராளமாக இறங்கி போய் சேடமான நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி
சரி.
எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு சாதகமாக இருந்தால் போதும் இல்லை, நான் கூடவே வந்துடுறேன் போ.
சரிங்க.
நாளைக்கு நாளைக்கு வந்துடுவானுங்களாங்க சாமி?
சாமி, உங்கள்கிட்ட மலையாள.
தாராளமாக வந்துடுவேன், நமக்கு சாதகமாக வந்துடுவேன்.
சரிங்க சார். ஏன்னா ஏன்னா நேற்றுக்கு அந்த இவரு கேட்டாருங்க, அப்ரைசர் கூப்பிட்டு கேட்டாருங்க.
பேங்க்ல இருந்து அப்ரைசர் கூப்பிட்டாரு.
ஆனால் வந்து அவர்
கேட்காம அந்த துருப்பு சீட்டு கொடுக்கக்கூடாது.
ஆ சரி
சரியா?
அவர் வந்து ரெண்டு டைம் கேட்டார்.
சரி
ரெண்டு நான் நீ எங்க இருக்கிறேன்னு சொல்ல, அங்கேயே நான் வந்து கே- வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் அந்த பையன் வீட்டுக்கே போறேன்ப்பா நானு.
ஆ அதுதான், அந்த துருப்பு சீட்டு மட்டும் கொடுக்கக்கூடாது.
சரி.
மற்றதை நான் பார்த்துக்கிறேன் போ.
நாளைக்கு முடிச்சு கொடுக்குறதுக்கு.
நான் தான் முடிச்சு கொடுக்குறேன்ல, தகரியமா போ.
சரி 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 சரி
இது என்ன பண்ணுறது நாங்கள் கேட்டுட்டு போ. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி கேட்டுப்போ. கூடவே வரம்போ.
சாமி, எங்க பேர்ல வச்சு கொடுத்துட்டாங்கன்னா அந்த சீட்டை கொடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் கொடுத்துடலாம். உங்ககிட்ட கொடுத்த பொருள் உனக்கு திரும்பி வந்துடணும்.
சரி.
வந்துடுச்சுன்னா அதுக்கு உண்டான வேலையை கொடுத்துடலாம்.
சரி
சரியா? நான் கூட வரேன்.
சரி.